ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பர் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி அலுமினியத்தில் வளையல்லாம் வச்சுருப்போம். அது வந்து ஒரு சமயம் அப்படியே வளைஞ்சு போயிடும், இல்லைன்னா நம்மளுக்கு சைஸ் பத்தாமல் அது வேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நம்ம சமைச்சிட்டு அந்த பாத்திரத்தை வந்து நம்ம டேபிள் மேலே ஒரு ஸ்டீலில் ஸ்டாண்டு மாதிரி கடையில் வைக்கும், அதை வச்சு நம்ம அந்த பாத்திரத்தை வைப்போம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வளையல வச்சு பாத்திரத்தை வச்சிங்கன்னா அதுவும் ஸ்டாண்டு மாதிரி சூப்பராக நின்றுக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வளையலை வச்சு சூப்பராக ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி அலுமினிய வளையல் வச்சிங்கன்னா சூடான பொருள் கூட நீங்கள் வைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி ஃபோனுக்கு வந்து நம்ம சார்ஜர் போடுவோம் இல்லையா, அந்த ஒயர் வந்து கொஞ்சம் கட் ஆகிடுச்சுன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம தூக்கி போட்டுட்டு வேறு தான் வாங்குவோம். நீங்கள் இனிமேல் தூக்கி போடாமல் இந்த ஒயரை வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். விட்டால் கொஞ்சமாக கட் பண்ண ஒயரை வந்து பிளேடை வச்சு லைட்டாக அந்த பிளாஸ்டிக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மேலே, அதை மட்டும் பிளேடை வச்சு இழுத்திங்கன்னா ஈஸியாகவே வந்துடும். உள்ளே வந்து லேயர் லேயராக ஒரு மாதிரி கம்பிங்க இருக்கும். அதில் இந்த கம்பி தான் நமக்கு தேவை. அந்த கம்பியை வந்து ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்லைடு பின்னு இல்லை பின்னு கூட நம்ம புடவைக்கெலாம் சாரிக்கெலாம் குத்துவோம் பார்த்தீங்களா, அந்த பின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி அந்த முனையை வந்து உள்ளே விட்டு வெளியே எடுத்து ரெண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கிளிப்பு பக்கமாக இது பண்ணிவிட்டு நல்லா டேப்பை வச்சு நம்ம சுற்றி விட்டுக்கலாம் டைட்டாக. நல்லா டைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா அது வந்து கையிலவே கையிலாது, நல்லா க்ரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் கை நடுக்கம் இருக்கும், கண்ணு கூட கொஞ்சம் மங்கலாக இருக்கும், ஊசி கோக்க முடியாதுன்றவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே இதை ரெடி பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா சுற்றி விட்டுட்டேன். இப்போது அதை முனையை வந்து அந்த கம்பியை லைட்டாக கையை வச்சு அழுத்திட்டு ஊசியை வந்து அதுக்குள்ளே விட்டுடலாம். இப்போ அந்த கம்பியை வந்து கையை வச்சு லைட்டாக நம்ம நகத்தை வச்சு கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு நம்ம நூலை அது உள்ளே விட்டு ஊசியை வெளியே எடுத்திங்கன்னா சூப்பராக நம்ம நூல் கோத்துடலாம். இனிமேல் நம்ம யாரோட உதவியும் இல்லாமல் ஈஸியாகவே நம்மளே நூல் கோத்துடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நூல் கோக்கிறதுக்கு நம்மளே ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆர்பிக்கு இல்லைனா வேறு ஏதாச்சும் லிக்விடு மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படிலாம் நம்ம காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம வந்து பளிச்சுன்னு ஆக்கிடலாம் நம்ம பாத்ரூமை. இந்த ஒரு பவுடர் போதும். என்ன பவுடருன்னு பார்த்துடலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பத்து ரூபாய் அந்த சோப் தூளில் அதுதான் எடுத்திருக்கேன். ரின்னு, நீங்கள் எந்த சோப் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கோல மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இங்கே பாருங்கள் பாத்ரூம் எவ்வளோ கரை கரையாக இருக்குது. இதில் நம்ம லைட்டாக தூவி விட்டுட்டு மேலே வந்து அந்த டைல்ஸுக்கு நான் இது ஒரு நாரில் தொட்டு தண்ணியில் விட்டு எடுத்து நல்லா நம்ம டைல்ஸு அந்த குழாலாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாயிடுச்சு. இதெல்லாம் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டோன்னா அந்த கோல மாவு இருக்கிற கொரகொரப்புக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குழா பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தது, தேய்ச்ச உடனே எப்படி வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம சாமான் கழுவுறோம் இல்லையா, அந்த சிங்க்குக்கு கூட நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா பள பளன்னு ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு போட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், பாத்ரூம் பள பளன்னு இருக்கும். சமையல் கட்டு மேடை, சமையல் கட்டை மட்டும் தான் க்ளீனாக வச்சுக்கணும்னு இல்லை, பாத்ரூமையும் நம்ம கண்டிப்பாக க்ளீனாக வச்சுக்கணும். இது வந்து மேலெல்லாம் அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை, கீழ் சைடு மட்டும்தான் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. நான் இப்போ நல்லா டைல்ஸு குழா எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இதே மாதிரி இதில் இந்த பவுடரையும் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை வந்து நான் பக்கெட்டு அந்த மக்கெல்லாம் தேய்ச்சிட்டேன், அதுவுமே நல்லா வெள்ளையாயிடுச்சு. அடுத்த டிப்பு வந்து நம்ம புடவைக்கெல்லாம் பின்னு குத்துவோம், அது வந்து அப்படியே மாட்டிக்கும் ஒரு சமயம் ப்ளவுஸில் புடவையிலலாம். அந்த மாதிரி மாட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குட்டி மணியாவது மணி மாதிரி எதனா இருந்துச்சுன்னா வீட்டில் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேப்பர் குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பின்னில் ஃபஸ்ட்டு நுழைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேரீயில் இல்லை வேறு ஏதாச்சும் ட்ரெஸ்ஸில் குத்துனீங்கன்னா துணி வந்து இழுக்காமல் அந்த இதில் மாட்டாமல் துணிக்கு எந்த வித டேமேஜும் ஆகாமல் இருக்கும். இதில் எந்த வித டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.